இவர் தான் ஜீவசமாதி நிலையில் இருக்கக்கூடிய பைரவர் சித்தர். அவரை எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க, பாருங்க. நந்தி, சிவலிங்கம், இந்த எலுமிச்சை பழம் மாலை போட்டு வச்சுருக்காங்களே, இது உள்ளதான் அவரோட சமாதி இருக்குது. எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் மனசார வேண்டுதல் வைங்க. இந்த உலகம், பூமி, நம்ம ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுதல் விண்ணப்பம் வைங்க. இவர் பூந்தமல்லியிலே இருக்கிறதுனால பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் பைரவர் சித்தரை நியர்பை இருக்கக்கூடிய அடியார்கள் இல்லைன்னா வெளியூர்லேருந்து யாராச்சும் வராங்க அப்படின்னா, சரி பூந்தமல்லிக்கு வராங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள், இந்த குருவோட அருள் பெற்ற அன்பர்கள் அனைவரும் இவரை வந்து தரிசனம் பண்ணி நன்மையை பெற்றுக்கொள்ளவும். இதுதான் 20/2/1888 மாதம் ஆண்டு மாசி மாதம் ரோகிணி சுக்ல பட்சத்தில் இவர் ஜீவ சமாதி நிலை அடைந்திருக்கிறார்.
நமஸ்காரம். விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணதால்
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
உனக்கொன்றே உனக்காக எதையாக்குவேன்.
உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன்.
உனக்கொன்றே
சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க.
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 சம்சார புய.